சிட்டி லை லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்ரமணிய அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீசியன் அவர்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாக்கூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் நில படம் இந்த விழா நாயகர்கள் புரட்ச வந்து விழா நாயகன் அவங்களுக்காக நடத்த ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் ஊர் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி வணக்கத்தை இரு கிரகம் கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கும்னால இங்க இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோறுகள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு இந்த படத்துக்கு வந்திருக்கா ராமராஜன் என்ன விஷயமா இருக்குமோனும் ஒரு சின்ன சாப்பிட இருக்கும் எதுவுமே வந்து படத்துக்கு ப்ரெஸ் நான் போனது கிடையாது அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா உரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் தர நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்சல் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் எனக்கு கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்சரை கூப்பிட்ட உடனே கொதிக்கன்னா எனக்கு முதல் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அந்த கலைச்சல கூட ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய படத்துட நண்பர் அவருடைய அழப்பின்பர்கள் தான் இந்த பசங்க கலந்துக்கிட்டேன் கலந்து ரொம்ப சந்தோஷம் சுஷீதன் சார் ஏற்கனவே அந்த மாரி ராஜனே சொல்லிய பார்க்கும்போது நல்லா பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்னைக்கு வந்து எல்லார் வாயிலையும் முன்முழுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கேக்கெட் டூ கேக்கெட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லாத்துக்கும் இந்த காலம் அந்த காலமில் இனிமே வர போகிற காலமே லவ் ஸ்டோரி நிற்கும் காதல்ங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கே பார்த்தோம்னா லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் பழங்களை வார்த்தையை சொல்றாங்க தூக்கிய லவ் ஸ்டோரி போது ஈஸியா மக்களுக்கு புரியணும் பார்க்குற ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க அது இன்னைக்கு தெரியல எல்லாருமே நல்லா பிடிக்காங்க கேமராமேன் எடுத்துமான் சார் எல்லாருமே அப்படி இருக்காங்க கண்டிப்பாக லவ் ஸ்டோரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் நேரம் போகும் இன்சோடு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு விசேக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிக்கையால் தான் நீங்க வேண்டிய நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லிடுங்க ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போது கொண்டு போய் கேட்டிருக்கீங்க சொல்லுங்கள் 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 இதுதான் அப்படி கிடையாது இருக்கும் எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் இருக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தில் தோல்வி அதுக்காக ரிவி சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சிஐடி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கு பெரிய அது புதுமுகமாக ஆகி நிச்சயமா நிச்சயமாக காதல் கதை எடுத்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படம் அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர் இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகிறதுனால அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓரப்போது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறோம் ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அவரை சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர் அவங்க வந்து படகு பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த குடும்பங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல பட தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டய வைத்து பண்ண கண்டிப்பா படம் ஓடும் இல்ல சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்ன பொழுதுபோக்கு சினிமாதான் அந்த சினிமாவு பொழுது இருக்கணும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸமாக அதில் வந்து உண்மையிலேயே சார் பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ணக்கூடிய ஒரு கிராட்சியை போகக்கூடிய டேரெக்டர் சொல்லியிருந்தேன் சார் அவர் படம் இருந்த படம் இல்லை ஃபியூச்சரில் விஷயம் கண்டிப்பாக நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொஞ்சம் சேர்க்கணும் எல்லாத்தையும் எந்த பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்போம் ஏன்னா புது உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் நானும் எல்லா வகையிலுமே புதுமாவும் அந்தவர்கள் தான் ஆனால் புதும வழியான வாழ்த்துக்கள் அனைவரும் படம் எல்லாருமே சேப்பாசல்லாம் நான் படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் படத்தில் போடலாம்னு நினைச்சு என்ன செய்ய முடியும் இன்னும் வினோதி கூட சமையல் என் பார்த்து தெரியல அதில் ஃபேமிலியாக இருந்தீங்க மாறின் தெரியும் தெரியல அதுவும் தெரியல அதில் அவங்க ஃபேமிலி அந்த படத்தில் வினோதி சொல்லும் போது பேர் என்ன அந்த மாதிரி சொல்கிற பார்த்தா அவங்க பார்த்தா படைக்க வந்தாங்க ஆளு தெரியல மாறிடுறாங்க

மிகப்பெரிய ஒரு அருமையான டேரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் நூறு ரூபாய் போட்டா ஐம்பது ரூபாய் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்பட துறை மிக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்பட துறை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏதோ சந்தி ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ்மம் அவ்வளவுதான்

போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் நல்லா நல்லா பார்ப்பாங்க மாட்டுக்கத்துல நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ கீழோ வந்து கை கொடுத்துங்க சார் ஸோ ஆமாம்